ஹாய் மக்களே, வணக்கம். Sathyabama home cooking. இது என்ன தெரியுதுங்களா? இது வெந்தயம் பாருங்கள். இது நல்லா தூசி தும்பு இல்லாமல் நல்லா க்ளீனாக பறக்கிட்டேன். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வெந்தயம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டுடலாம். இது ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஃபஸ்ட்டு முதல்ல நல்லா கழுவிக்கலாம். நல்லா 2 தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டேங்க நான். இப்போ இதை வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இது நைட்டு நான் ஊற வைக்கிறேன். இதோட நாளை காலையில் நல்லா ஊறி இருக்கும். நான் முளைக்கட்டின வெந்தயம் தயாரிக்கிறது எப்படின்றத போடுறேன். நாளை காலையில் பார்ப்போம். வெந்தயம் ஊறிடுச்சா பார்ப்போமா? காலையில் நல்லா ஊறிடுச்சுங்க. இது நல்லா தண்ணி வடிகட்டிட்டு ஒரு மூட்டை கட்டிப்போம் துணியில், வெள்ளை துணியில். இது நல்லா வடிகட்டியாச்சுங்க. ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டியாச்சு. இப்போ இந்த வடிகட்டின தண்ணியை பாருங்கள். இந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அவங்க வீட்டில் யாருக்குன்னா சுகர் பிபி இருக்கிறவங்களுக்கு ஊற்றி கொடுங்க. இல்லைனாலும் நம்ம சும்மா கூட குடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் கீழே வேஸ்ட்டாக ஊற்றாதீங்க இந்த தண்ணியை. இப்போ இந்த துணியை வந்து ஒரு மூட்டை கட்டிக்கலாம் அப்படியே. அவ்வளோதாங்க. இதை அப்படியே விட்டுருந்தாங்க மூட்டை மாதிரி கட்டி. தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு கிண்ணம் உள்ளே வச்சு ஒரு ஹாட் பேக்கில் வச்சு இது ஒரு ஹாட் பேக்கை மூடி வச்சிடலாம். 2 நாள் கழித்து பார்ப்போம். இந்த ஊறின வெந்தயம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இது அடுத்த நாளுங்க, ரெண்டாவது நாள். ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனால் 2 நாளில் ரெடி ஆகாது. இன்னும் ஒரு நாள் வளரணுங்க. இது அப்படியே வந்து மறுபடியும் வந்து இது சரி பண்ணி மூடி வச்சிடலாம். 3 நாளாச்சும் ஆகுங்க கண்டிப்பாக. மூடி வச்சிடலாம். நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி 3வது நாளுங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுங்க. 4 நாள் கூட விடலாம். நான் 3வது நாளே எடுத்து காய வச்சிடலான்னு பார்க்குறேன். எப்படி காய வைக்கலான்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க. நான் தாம்பூலம் எடுத்து ஒரு தாம்பூலத்தில் கொட்டிட்டேன். இதை கொட்டி நல்லா வந்து இப்படி படர மேலே மேலே இல்லாமல் நல்லா எவ்வளோ பெரிய தாம்பூலம் உங்கள் வீட்டில் இருக்கோ நல்லா விரித்து விட்ருங்க ஃபுல்லாக.
பாருங்க, இது வந்து மூணாவது நாளுன்றதுனால இன்னும் நாலாவது நாள்னால் இன்னும் கொஞ்சம் லென்த்தாக கூட வருங்க. இது பாருங்க, இன்னும் லென்த்தாக கூட வரும். ஆனால் இது போதும், நம்ம தாளிக்கிறதுக்கு தான் நம்ம செய்கிறோம் இது. இப்போ நம்ம இதை வந்து வெயிலில் வச்சிடலாம். இது வந்து மூட்டை கட்டி வைக்கிறவரெலாம் தாங்க வளரும். நம்ம வந்து திறந்து தட்டில் போட்டோம்னா இதோட வளர்றது ஸ்டாப் ஆகிடும். இனிமேல் வந்து இது காய தான் செய்யும். நீங்கள் ஃபேன் காற்றுலேயே கூட வச்சு காய வைக்கலாம். ஆனால் நல்லா வெயில் அடிக்குது, அதனால் நான் வெயிலில் வைக்கிறேன். நல்லா வெயிலில் வச்சு ஒரு 2 நாள் நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், நல்லா வெயில் செம்மையாக அடிக்குது. நல்லா வெயிலில் காய வச்சிடலாம். இல்லை நைட்டில் நீங்கள் வந்து எடுத்து ஃபேன் காற்றுல கூட வச்சு காய வைக்கலாம். ஆனால் வெயிலில் வச்சோம்னா 2 நாளில் காஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முளை கட்டி நேற்று காய வச்சோம் இல்லைங்களா வெயிலில், இது வந்து மறுநாளுங்க. பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முக்கால்வாசி காஞ்சிருச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு நாள் வச்சா போதும், ரெடி ஆகிடும். நம்ம ஒரு டம்ளர் போட்டோம் இல்லைங்களா வெந்தயம், அதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு நாள் காய வச்சுட்டு நான் காட்டுறேன். சாயந்தரத்துக்குள்ளவே ரெடி ஆகிடுங்க. காலையில் காய வச்சோம் இல்லைங்களா, நல்லா காஞ்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ யூஸ் பண்ணுற பக்குவத்துக்கு வந்துடுச்சு. பாருங்க, சவுண்டு கேட்குதுங்களா? அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் போட்டோம் இல்லைங்களா, இப்போ எவ்வளோ வந்திருக்கு பார்ப்போம். அதே டம்ளரு காஞ்ச பிறகு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக நான் போட்டேன். கூட தான் வந்திருக்கு. இது வந்து நம்ம ஒரு மாதம் 15 நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. அது யூஸ் பண்ணுறதை பொறுத்து. எனக்கெலாம் வந்து ஒரு 15 நாளே காலி பண்ணிவிடுவேன் நான். சாம்பார், ரசம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவேங்க நான். கோபுரமாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இது ரொம்ப சத்து ஜாஸ்திங்க. இந்த மாதிரி பயன்படுத்தினா இது ஒரு சின்ன வேலை தான். நம்ம மெனக்கிட்டு அழகாக செஞ்சிட்டோம்னா வீட்டில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு வறுத்து லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சாப்பிட்டா போதுங்க. ஒரு 40 நாள் சாப்பிட்டிங்கன்னா போதும், சர்க்கரை வியாதின்றதே வராது. ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். இதில் இரும்பு சத்து அதிகம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் முளை கட்டின வெந்தயம். நீங்களும் இனிமேல் பயனடையணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.